ஹாய் ஹலோ, டுடே வந்து என்ன பார்க்கலான்னா sweetcorn வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? sweetcorn வேக வைக்கிறதுல நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தோல் உரித்து எடுத்துக்கலாம். ஃபுல்லாக எடுக்கக்கூடாது. மேலே வந்து ஒரு லேயர் இல்லை ரெண்டு லேயர் மட்டும் விட்டுட்டு நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? மேலே வந்து இந்த மாதிரி ஒன் ஒரு லேயர் இல்லை ஒரு சோகை இல்லை ரெண்டு சோகை வந்து விட்டுடணும். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் எல்லா சக்தியுமே வந்து போயிடும். அதனால நம்ம இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ எல்லா கதிரும் அதே மாதிரி பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதாங்க நம்ம. ஆனால் இது நாட்டு சோள கதிருன்னா வந்து இந்த ஸ்டேஜ் இந்த மாதிரி மேலே வந்து சோகை பாருங்கள் லைட்டாக காஞ்சிட்ருக்கு. அந்த மாதிரி காஞ்சிட்டு இருந்தால் இந்நேரம் அது முத்தி போயிட்டுருக்கும். ஓகேங்களா? வேக வச்சா கூட சாப்பிட முடியாது. பட் ஸ்வீட் கார்னில் வந்து எப்போவுமே வந்து சோகை ஃபுல்லாகவே காஞ்சா கூட உள்ள கதிர் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் ஸ்வீட் கார்னுக்குன்னே ஒரு ஃபேன் கூட்டமே இருக்குது. ஓகேங்களா? எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே sweetcorn தான் பிடிக்கும். இதை பார்த்தோன்னா இது எங்கே பார்த்தாலும் மிஸ் பண்ணாமல் நாங்கள் வாங்கிடுவோம். எப்படி இருக்குது பாருங்களேன். அது முடி முடியாக நல்லா சில்கியாக செமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதை வேக வைக்கிறதுக்கு நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி நீளமாக இருக்குது இல்லையா? இப்போ வந்து நீளமாக போட்டால் குக்கரில் போட முடியாது. இந்த சோகையோடவே ஐ மீன் மேலே இருக்கிற அந்த லேயரோடவே பாதியாக கட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? பாதியாக கட் பண்ணி நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எவ்வளோ வந்து உப்பு சேர்ப்பீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் உப்புனா ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்க்கணும். ஓகேங்களா? சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இது என்ன ஒரு டிப்ஸ் அப்படின்னு நீங்கள் யோசனை நினைக்காதீங்க, யோசிக்காதீங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? அதே நம்ம கடையில் வாங்குறது பார்த்திங்கன்னா கடையில் வாங்குறது என்ன ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்கும். ஆக்சுவலி எதுனா ஐ மீன் சோடா எதுனா சோடா உப்பு சேர்க்குறாங்களான்னு தெரியல, ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் பட் இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? செஞ்சிடலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து நான் வந்து எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து ஃபில் பண்ணிவிட்டு இதுக்கு போதுமான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது வேகிற அளவுக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இப்போ வந்து நம்ம எவ்வளோ உப்பு ஆட் பண்ணுறோன்னா ஓகேங்களா, உப்பு வந்து தண்ணியில் தாங்க போடணும். இது மேலே போட்டோன்னா நம்மளுக்கு வந்து கரையாது. எல்லா பக்கமும் நம்ம ஈவனாக போட்டுக்கலாம். நாலு டைரெக்ஷன்லேயும் நம்ம சால்ட் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே அளவுக்கு சுகரு ஆட் பண்ணிக்கலாம்.
sweetcorn கார்னுன்றதுனால நான் சுகர் சேர்க்குறேன்னு நினைக்காதீங்க. இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால் ஆட் பண்ணுறது. ஓகேங்களா? இப்போ க்ளோஸ் பண்ணி நம்ம வேக வச்சிடலாம். இது ரைஸ் குக்கர், எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர்னால் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும் வேகட்டும். பார்த்திங்கன்னா ஷேப் வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். ரீசன் என்னென்னா ஃபுல்லாக அப்படி வைக்க முடியல, இப்படி நிற்க வச்சா எல்லாமே ஈவனாக வெந்துடும். பார்த்திங்கன்னா இப்போ ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு சால்ட்டு, சில்லி பவுடர், அப்படி இல்லைனா சால்ட்டு பெப்பர் போட்டு நம்ம கலந்து சாப்பிடலாம். பார்த்திங்கன்னா பாருங்கள் எப்படி சூப்பராக வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இது அப்படியே சாப்பிட்றவங்களும் சாப்பிட்லாம், மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றவங்களும் சாப்பிட்லாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சால்ட்டு, மிளகாய்த்தூள், சால்ட்டு, பெப்பரு, லெமனுங்க. ஓகேங்களா? லெமன் வந்து இந்த மாதிரி கார்னரை கொஞ்சோண்டு கட் பண்ணிக்கோங்க. அதிகமாக போட்டிங்கன்னா புளிக்கும். ஓகேங்களா? சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக அது போடுறது. இப்போ மிக்ஸ் பண்ணி நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சால்ட் அதிகமாக இருக்கணும், மிளகாய்த்தூள் கம்மியாக இருக்கணும். இல்லைன்னா சாப்பிடும்போது உதடெல்லாம் ரொம்ப பயங்கரமாக எரியும், லிப்ஸ் எரியும். ஓகேவா? இந்த மாதிரி. ஓகேவா? இது என்ன பண்ணணும், இப்படியே வந்து சும்மா லைட்டாக டச் பண்ணி, ஓகேவா, இது எல்லா சைடும் ஈவனாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பண்ணிவிட்டு சும்மா லைட்டாக தாங்க போடணும். ஹெவியாக போட்டிங்கன்னா நம்ம யூடியூப்லலாம் பார்க்குவோம், அந்த மாதிரிலாம் ஹெவியாக போட்டால் கண்டிப்பாக சாப்பிட முடியாது. ஓகேங்களா? இந்த மாதிரி லைட்டாக அப்ளை பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இவ்வளோவே போதும், இதுவே அதிகமானது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இன்னொன்று பார்க்கலாம். இதுக்கே இன்னொரு சைடில் அப்ளை பண்ணுறேன் பெப்பரு. இப்போ வந்து சால்ட்டும் பெப்பர் பெப்பரும் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து நல்லா ஃபுல்லாக தேய்ச்சிக்கிட்டோம். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸ்வீட் கார்ன்லாம் கிடச்சா கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. சோளம் வந்து நீங்கள் நாட்டு சோளம், இந்த மாதிரி sweetcorn எது இருந்தாலும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ்லாம் வரும். நான் போடுற வீடியோஸ்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you.